Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் புதன்கிழமைக்கு நமது ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கும், என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை நாம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆடி மாதம் பதினேழாம் நாள். இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசி அதிபதி புதன் பகவான் வந்து குரு பார்வை பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசிக்கு நான்காம் இடத்துல செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. எனவே இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக கொஞ்சம் கவனமா அலர்ட்டா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சியை நீங்கள் பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். ஏன்னா இன்னைக்கு சந்திராஷ்டமங்கிறதுனால இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக நான்கு விஷயங்களை கவனிக்கணுங்க. ஆனாலும் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கிறது. வியாபாரத்துல இன்னைக்கு நீங்க கொடிகட்டி பறக்க முடியுங்க. நல்ல தன லாபங்களை ஈட்டி அதிகமான மகிழ்ச்சிகளை நீங்கள் பெற முடியும். நல்ல இன்கம் இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். எனவே நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாத்தையுமே கொடுத்து முடிக்க முடியும். மேலும் வர வேண்டிய பழைய பாக்கிகளும் வசூலாகக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆனா பண விஷயத்துல எந்த விதமான அவசரமான புதிய முடிவும் எடுக்காதீங்க நண்பர்களே. உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச பிசினஸ்ல எப்படிலாம் உங்களுக்கு இன்கம் வருங்கிறது உங்களுக்கு தெரிஞ்ச அனுபவத்தை நீங்க பயன்படுத்திக்கங்க. புதுசா ட்ரை பண்றேன்னு சொல்லிட்டு எதுவுமே நீங்க ட்ரை பண்ணாதீங்க. மற்றபடி அப்படி நீங்க சிறப்பாக செயல்பட முடியுங்க. இன்னைக்கு நீங்கள் புதுசா எதுவும் ட்ரை பண்ணாம இருந்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு சுலபமாக மாறும். எனவே அதை குறித்து இன்னைக்கு யோசிங்க. தன லாபங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்றைய தினம் அசைய சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். அதை நீங்க வந்து உங்க எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாக சால்வ் பண்ணிக்கோங்க. அல்லது தகுந்த எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு நீங்கள் செயல்படுங்க நண்பர்களே. சாதுரியமா நீங்களே அதை வந்து சிறப்பாக சமாளிச்சு உங்க சொத்து பிரச்சனைகள் சம்பந்தமான விஷயங்களை இன்னைக்கு வெளியே வந்துடுவீங்க. எனக்கு சந்தோஷமான ஒரு நாளுங்க. ஆனா பேச்சுக்கள் மற்றும் தேவையில்லாத வார்த்தைகளை இந்த தினம் வெளியிடக்கூடாதுங்க. மற்றபடி உங்க எதிரிகள் எல்லாமே இன்னைக்கு காணாமல் போவாங்க. எதிரிகளை நீங்கள் கண்டிப்பாக வெல்லக்கூடிய நல்ல யோகம் இந்த தினம் இருக்கிறது. புதிய தொழில்நுட்ப கருவிகளை நீங்க ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் நண்பர்களே. மனதளவுல சின்ன சின்ன குழப்பங்கள் இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கும். எனவே இந்த தினம் நீங்கள் கொஞ்சம் அவசரப்படாமல் நிதானித்து முடிவெடுங்க. மறைமுகமான சில விஷயங்களை இன்னைக்கு நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல யோகம் இன்றைய தினம் இருக்கிறது.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கொஞ்சம் பொறுப்பு அலைச்சல் எல்லாமே இன்னைக்கு சேர்த்து பெறக்கூடிய சூழ்நிலைகள் உங்க அலுவலக பணி இல்லாமங்க. எனவே புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். மேலும் அதன் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்களும் அதிகரிக்கலாம். அதனால் நீங்க கவலைப்பட தேவையில்லைங்க. நான்கு விஷயங்கள் இன்னைக்கு நீங்க பேசிக்காக ஃபாலோ பண்ணுங்க. முதலாவதாக பேராசைப்படக்கூடாதுங்க. எந்த சூழ்நிலையிலும் வந்து நீங்கள் பேராசைப்படாமல் கொஞ்சம் பரந்த மனப்பான்மையோடு இருக்கிறது நல்ல ஒரு முக்கியமான விஷயம் நண்பர்களே. இன்றைய தினம் வந்து மற்றவங்களுக்கும் கொஞ்சம் லாபம் சம்பாதிக்கணும்னு நீங்க நினைக்கணும். எல்லாத்தையுமே நீங்களே அள்ளிட்டு போகணும்னு நினைக்கக்கூடாதுங்க. பேராசையை இந்த தினம் நீங்கள் தவிர்த்து விடுங்கள். ஏன்னா உங்க பேராசையை தூண்டிவிட்டு ஒரு ரூபா கொடுத்தா ஒரு கோடி ரூபா தரேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் வாங்கிட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. இரண்டாவதாக இந்த தினம் பயத்தை வந்து மனசுல வச்சுக்க கூடாதுங்க. சில விஷயங்கள் நடக்காமலே இருக்கும், அதை நடந்த மாதிரி ஒரு பிரமை ஏற்படலாம். எனவே எது பிராக்டிகலா இருக்கு அப்படின்றத நீங்க யோசித்து பயப்படாம உங்க காரியங்களை செய்வது நல்லது நண்பர்களே. ஆனா புதுசா எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. இந்த தினம் பேச்சுக்கள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் கெடுதல் ஏற்படுறதுனால பயனற்ற தேவையில்லாத ஆர்குமெண்ட் யாரு கூடயும் வேண்டாம். வாக்குவாதங்களையும் இந்த தினம் தவிர்த்து விடுவது எல்லா இடத்துலயுமே உங்களுக்கு நல்லதுங்க. இந்த நான்கு விஷயங்கள் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும். குடும்பத்திலும் பயன்படும், காதல் வாழ்க்கையில, அலுவலக பணியில, உங்க பிசினஸ்ல என்ன எல்லாத்துலயுமே இன்னைக்கு கண்டிப்பாக பயன்படும். பயன்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. இந்த தினம் மிகச்சிறப்பான வகையில் நீங்கள் அலுவலக பணிகளில் சிறப்பாக செயல்பட்டாலும் இந்த தினம் உங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன குற்ற குற்றம் குறைகளை வந்து கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேர்த்துக்கிட்ட இருக்கும். சில பேர் அதே வேலையை வச்சுட்டு திரிவாங்க. ஸோ ஏதாவது குற்றம் குறை இருந்தது அப்படின்னா அதை நீங்களாகவே ஒரு தடவை செக் பண்ணி வெரிஃபை பண்ணி திருத்திக்கிறது நல்லது நண்பர்களே. இந்த தினம் சந்திராஷ்டமங்கிறதுனால நீங்க கொஞ்சம் இந்த நாலு விஷயம் கவனமா இருக்கணும். நாலாவது விஷயமா என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும் நண்பர்களே. கொஞ்ச நேரம் தான் கோபம் வந்துட்டு போகும். ஆனா தவறான மாற்றங்களை உங்க வாழ்க்கையில கொண்டு வந்துருங்கிறதுனால எக்காரணம் கொண்டு கோபத்தை நீங்க இன்னைக்கு அதிகரிக்க விடாதீங்க நண்பர்களே. இந்த தினம் உங்களுக்கு கண்டிப்பாக அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். இந்த தினம் சீக்கிரமா முடிக்க வேண்டிய சில பணிகள் வந்து கொஞ்சம் லேட்டா வரதை பார்த்துட்டு நீங்க கொஞ்சம் கடுப்பாகக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இல்லை நண்பர்களே. உங்க சகோதர சகோதரிகளுடைய உணர்வுகள் என்ன ஓட்டங்களை இந்த தினம் நீங்கள் தாராளமாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. மனசுல அமைதி கண்டிப்பாக தேவை. அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். பிடித்தமான பொழுதுபோக்கில் ஈடுபடலாம். அலுவலக பணியில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலாம் நண்பர்களே. இந்த தினம் பரந்த மனத்தோடு நீங்க செயல்படுறது நல்லதுதான். இருந்தாலும் மற்றவங்க அதை தவறாக பயன்படுத்தாமல் நீங்க பார்த்துக்கொள்ள வேண்டியது அதோட முக்கியம். ஸோ இந்த தினம் வந்து சகிப்புத்தன்மையோட பரந்த மனத்தோட நீங்க இருப்பீங்க. ஆனா அதை மற்றவங்க வந்து தப்பா மிஸ்யூஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. அதுக்கு அளவு பண்ணாதீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சர்ப்ரைஸான நல்ல தகவல் உங்களுக்கு உங்களது கனவை நிஜமாக்கக்கூடிய வகையில் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்க காதல் வாழ்க்கையில கண்டிப்பாக நல்ல பலன்களை பெற முடியும் நண்பர்களே. அற்புதமான ஒரு காதல் வாழ்க்கை இன்றைய தினம் இருக்கிறது. ஒரு தேவதை போல உங்களது காதலர் தெரியக்கூடிய நல்ல யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்க பிளான் வந்து நீங்க சீக்கிரட்டா வச்சுக்கணும். நீங்க செய்யக்கூடிய விஷயங்களை நீ இதெல்லாம் செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யார்ட்டையுமே உங்க சீக்கிரட்டை ஓப்பன் பண்ணக்கூடாதுங்க. அதனால உங்க ப்ராஜெக்ட் கெட்டு போகுங்கிறதுனால ரகசியங்களை இன்றைய தினம் யார்ட்டையும் கூறாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். எனவே அது குறித்த கண்டிப்பாக நல்ல ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா ஏற்கனவே நிறைய பேர் வந்து எப்படா தப்பு பண்ணுவேன்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. சின்ன சின்ன தப்பு பண்ணாலும் அதை குட்டி காத்து குத்தி குத்தி காட்டிகிட்டே இருப்பாங்கிறதுனால இப்பொழுது நீங்கள் அதை தவிர்த்து விடுவது நல்லதுங்க. கொஞ்சம் ரகசியங்களை பேணி பா பாதுகாக்கணும். அவங்க உங்க பர்சனல் ரகசியமாக இருக்கலாம் அல்லது அலுவலக சம்பந்தமான ஆபீஸ் ரகசியமாக இருக்கலாம். கண்டிப்பாக யார்ட்டையும் இன்னைக்கு ஷேர் பண்ணிக்காதீங்க. இந்த நான்கு விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. நல்ல தனலாபங்கள் கிடைத்து கொடுக்கல் வாங்கல் எல்லாம் சுலபமாகக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று க்ரீம் கலர், இன்னொன்று ஒயிட் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் ஒன் ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்துவது அதிர்ஷ்ட எண்ணாக அமைத்து தரக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கு நண்பர்களே, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி என்பவர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கூட பிறந்த சகோதர சகோதரிகளோட உணர்வுகளை வந்து என்ன ஓட்டங்களை நீங்கள் புரிந்து செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனாலும் யார்கிட்டையுமே வாக்குவாதங்கள் வேண்டாம். தேவையில்லாத பேச்சுக்களை நிதானம் தவிர்த்து விடுங்கள். நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. இன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க பணிகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. குறிப்பாக புதிதாக சில தொழில்நுட்ப கருவிகளை வாங்கி ஹை நல்ல ஒரு காஸ்ட்லியான திங்ஸை உங்க ஆஃபீஸில் வாங்கிறீங்க அப்படின்னா, புதிய டெக்னாலஜி சம்பந்தமான இன்ஸ்ட்ருமெண்ட்டை நீங்க வாங்குறீங்க அப்படின்னா அதை ஹேண்டில் பண்ணும்போது கவனமா இருக்கணும் நண்பர்களே. அந்த மாதிரி கருவிகளில் ரொம்ப கவனமா நீங்க இன்னைக்கு வேலை செய்ய வேண்டிய அவசியம், அலட்சியம் வேண்டாம். சீக்கிரமா முடியும் நீங்க நினைச்ச சில வேலைகள் வந்து பெண்டிங்காக வரதுனால கொஞ்சம் உங்களுக்கு டென்ஷன் ஆகக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் நீங்க கவனமா வேலை செய்யுங்க. கண்டிப்பாக இந்த நான்கு விஷயங்களும் ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும். கவனம் அதிகமாக தேவைங்க, அலட்சியம் தேவையில்லை. புனர்பூசம் நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை அமையும். மன அமைதி கண்டிப்பாக வேணும். இன்னைக்கு மன அமைதி தரக்கூடிய செயல்பாடுகளான பொழுதுபோக்குகளில் நீங்கள் ஈடுபடலாம். ஆனால் புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. மறைமுகமாக இருக்கக்கூடிய டெக்னிக்கலான சில விஷயங்களை புரிந்து செயல்படக்கூடிய ஒரு புரிதல் மிக்க நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. கூடுதல் பொறுப்புகள் அலுவலக பணிகளில் கிடைக்கும். அதன் மூலமாக கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலாங்க. ஆனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல ஒரு மறைமுகமான விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்கிறது நண்பர்களே. சின்ன சின்ன குழப்பங்கள் வந்தாலும் அது சரியாகக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.